ஹாய் ஃப்ரெண்ட், நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட், எவ்வளோ போட்டு நிற்கிது பாருங்களேன். கடல், கடலே, கடல் அலை. கடலை பார்த்தீங்களா? மீன் பிடிக்கிற இடம் தான் துறைமுகம், மீன் பிடிக்கிற இடம். ம். மீன் பிடிக்கிற இடத்த பார்த்தீங்களா? எவ்வளோ அருமையாக இருக்குது இடம். அந்த பக்கம் நிற்கிது ஏகப்பட்ட போட்டு, இந்த பக்கம் நிற்கிது பாரு, ஆயிரக்கணக்கான போட்டு நிற்கிது அந்தாண்ட. ஆமாம், ஏகப்பட்ட போட்டு நிற்கிது. நம்ம வீட்டு பையன் அந்த பக்கம் போயிருக்கான். இந்த சுற்றுலா நம்ம வீட்டு பையன். ம். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மஸ்ஜிதி ரோடு, மசீதி. ம் ஆமாம். ம் கடல் சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அப்படியே பள்ளி மீன் பிடிக்கிறாங்க. எவ்வளோ பேர் மீன் பிடிக்கிறாங்கப்பா.